Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா கிட்ட போயிட்டு பாக்கியா வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ராதிகா அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. உடனே நம்ம பாக்கியா வந்து கட்டி பிடிச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்கிறாங்க. இந்த வயசில் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஊர் உலகத்துக்காக ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் குழந்தை பெற்றுக்க போறீங்க, இதில் மற்றவங்களோட விருப்பத்தை நீங்கள் ஏன் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாக்கியா ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் என்னுடைய மனசுக்குள்ள ஒரு ரிலீஃப் இருக்கு, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. உன்னுடைய வாழ்க்கையை நான் அழிச்சிட்டு உன்னுடைய வாழ்க்கையில தான் நான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னுடைய வாழ்க்கை அழிஞ்சதுக்கு காரணம் நீங்கள் கிடையாது, நான் வாழ்க்கை துணையாக யாரை தேர்ந்தெடுத்தனோ அவரால் தான் என் வாழ்க்கை வந்து நாசமாக போனதுக்கு காரணம். ஆனால் என் வாழ்க்கை நாசமாக போனதை நான் சொல்ல மாட்டேன். என் வாழ்க்கையில நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன், இதில் நீங்கள் சொல்கிறதுக்கான அளவுக்கெல்லாம் எதுவும் கிடையாது, நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. ராதிகா வந்து பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.